Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். இப்போ இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி, ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வீற்றிருக்கார். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மாதம் இருபத்தி ஆறு, ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி. கேதுபன கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையில் வீட்டிலிருந்து பலன்களை தரப்போகிறார். குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவானானது இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சந்திர பகவான் இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்க நாளன்று கன்னிமனையில் வீற்றிருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கப் போகுது, என்ன பலாபலனை கொடுக்க போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த மாதம் நமக்கு சிறப்பு என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, ஜூலை மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். செவ்வாய், கோபத்துக்கு காரக கிரகமான செவ்வாயும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ராகு செவ்வாயினுடைய காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே வெளிப்படுத்தும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அப்போ நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுவது ஒரு நல்ல தன்மை. முதலில் ஒரு கோபம், ஆக்ரோஷத்தை கொடுத்து விட்டு அதற்கப்ப குருவினுடைய பார்வையால் சமப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாகத்தான் இருக்கும். அதாவது உங்க தலை மேல ஒரு பாம்பு இருக்குங்கிறத மட்டும் மனதில் நினைத்து கொண்டாலே போதும். அப்போ எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும், ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் போடணும், இது சரியா தவறா என்பதை அலசி ஆராய்ந்து விட்டு அதுக்கப்புறம் செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள்.
தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அப்படின்னு வச்சுங்க, ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் போய் அமர்வது சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். உங்க ராசி அதிபதி அதே தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன ஆக போகுது? தனம் கொடுப்பினை உண்டு. உங்க செயல்பாடுகள் அத்தனையும் தனம் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்குண்டான ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். அப்போ நல்ல சிந்தனா சக்தி உருவாக்கும். ஏன்னா புதன் பகவானும் போய் மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். எட்டுக்குரியவன் ஆறுல இருக்கார். அப்போ மறைந்துள்ள சில விஷயங்களை தேடுவதற்கும் அறிவுபூர்வமாக சிந்திப்பதற்கும் ஞானத்தையும் நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. எதை எங்க செய்யணும், எதை எப்படி பண்ணணும் என்கின்ற அந்த அறிவு புலப்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கு. பொருளாதாரம் சிறப்பா இருக்கு. தன காரக கிரகமான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அது ராகுங்கிறது பிரம்மாண்டம். அப்போ பிரம்மாண்டமான பண வரவு வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் குரு பார்வை, தனஸ்தானத்தின் அதிபதியான அந்த குரு பார்வை லாபஸ்தானத்தின் மீது படுவதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அது சூரியனோடு சேர்ந்து குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்துடன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அற்புதமான தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். எப்படி இருந்தாலும் கும்ப ராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் எந்த விதத்திலும் கெடக்கூடாது. ஏன்னா சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் சுக்கிரன், உங் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனும் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வலுவாக இந்த மாதம் இருக்கிறது. அதாவது ஆட்சி பலத்தோட வலிமையாக ஸ்தான பலத்தோட அற்புதமா இருக்கு. அப்போ நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகம் நன்றாக இருக்க போகிறது. தாய்க்கும் உங்களுக்குள்ள உறவு நன்றாக இருக்க போகிறது. தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தாய் தாய் வர்க்கம் ரீதியில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம்ங்கிறதுனால அவர் வலிமையாக நான்காம் இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், என்ன ஓட்டங்கள் எதெல்லாம் ஓடுது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், விவசாய நிலம் வாங்கணும், இந்த மாதிரி இடம் நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. புதிய வாகனங்களை வாங்குவது, டிராவல் பண்ணுவது, நிலையாக இருக்கக்கூடிய சில தொழில்களை நிர்வகிப்பது இதெல்லாமே நல்லா இருக்கும். அதுவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறது. அழகு சம்பந்தப்பட்ட பொருள்கள் மீது அல்லது அழகு சம்பந்தப்பட்ட பொருள்களை அதாவது தயாரிப்பது இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கும் சிறப்பு. சுக்கிரன் வலிமையாக இருக்கிறதுனால சினிமா சம்பந்தப்பட்ட கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே மனமால பாதிக்கப்பட்டவர்கள், மனத்தில் ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் தெளிவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. குல தெய்வத்தினுடைய அருளாசி என்பது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு மனதில் ஒரு குழப்பம் இருக்கு, ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வத்தை சென்று வழிபடுவது நினைத்த காரியம் ஜெயமாகும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு உட்கார்ந்திருக்கார். லாபத்தை கொடுக்கக்கூடியவன், மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவன், தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறது சிறப்பு. குரு அங்கனாலே ஒரு தெய்வம்தான், கடவுளினுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த குரு அஞ்சாம் இடத்துல வந்து அமர்வது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ குழந்தைகள் நலன்கள், குழந்தை சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், குழந்தையினுடைய மேம்பாட்டுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தங்கு தடையில்லாமல் செவ்வனே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. திருமணமே நடக்கலைங்க, கடந்த இரண்டரை வருடங்களாக திருமணம் நடக்கலை, அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு கணவன் மனைவி ஒரே இடத்துல ஒரே இடத்துல இருக்க முடியாத நிலைகள், மேபி வேலை விஷயமாக அல்லது தொழில் விஷயமாகவோ அப்படியே கொஞ்சம் மாறி இருக்கக்கூடிய தன்மைகள். ஸோ இது எல்லாமே மாறக்கூடிய வகையில் இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேது இருக்கின்ற காரணத்தால் இந்த கோபதாபதங்களை மட்டும் விலக்கிக் கொள்வது நல்லது. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு அதிகமான கோப உணர்வுகள், ஆக்ரோஷ உணர்வுகளை தரும். எதுக்கெடுத்தாலும் ஒரு டென்ஷன், படபடப்பு என்கின்ற தன்மையை கொடுக்கும். அதனால் அந்த விஷயத்துக்கு போகாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்துகிறேன். சரி, பாக்கியம் சார்ந்த விஷயங்கள். ஒன்பதாம் இடத்தை குரும் பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் அதிபதி வலுவா இருக்கார். நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. தகப்பனால தகப்பனால நல்ல பாக்கியம், தகப்பன் தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய அங்கீகாரம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வெளி வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் சிறப்பு பெறும்.
ஏன்னா பத்தாம் அதிபதியாக இருந்த அந்த செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாக எங்கிருந்தார்? நீச்சத்தன்மையில் இருந்தார். இப்போ ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கார், வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழிலில் அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. தொழிலை பெருக்குவதற்கான நேரம் வந்துவிட்டது. கடந்த இரண்டு வருடங்களாகவே தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பல தொல்லைகள், பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் விடிவு கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுடைய முயற்சியாலும் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானாலும் கடந்த இரண்டு வருடங்களாக உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தின் மூலமாக இந்த மாதம் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏற்றம் கொடுக்கும். கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏற்கனவே ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதில் இருந்தவர்களுக்கெல்லாம் தொய்வு ஏற்பட்டது. அதாவது வேலையில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ திருப்தியை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. செட்டில் ஆகலைங்கிறவங்க செட்டில் ஆவாங்க. கண்டிப்பாக செட்டில் ஆகாத இந்த கும்பராசி அன்பர்கள் இப்போ செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னா உங்க ராசியிலேயே ராகு பகவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அனைத்து விதத்திலும் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகளில் சிறப்பு பெறும். அதாவது ஒன்று துர்க்கையம்மன் வழிபாடு, அடுத்து செவ்வாய் உங்க ராசியை பார்க்கறதுனால முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. இந்த ரெண்டும் நீங்கள் வழிபட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இனிமையாக எல்லா விஷயத்திலும் தங்கு தடையில்லாமல் காரியம் ஜெயமாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் இந்த ஜூலை மாதத்துக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசாபுத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்களுடைய தசா புத்தி நாதன்கள் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோடு இணைஞ்சிருக்கும், இல்லை பாவ கிரகங்களினுடைய தொடர்புல பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எவ்வளவு எந்த டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை, விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்?
திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எதை எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.